Hi friends, welcome to Machi Couple. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு காய்கறிகளுக்கு எப்படி வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக கம்மியான அமௌண்ட்டில் காய்கறி உரங்கள் செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி என்ன உரம் பண்ண போகிறோம் அப்படின்னா மீன் அமிலம் தான் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன தேவைன்னா வேஸ்ட்டான ஒரு மீன்கள், அதுக்கப்புறமேட்டுக்கு கரும்பு சக்கரை இல்லைன்னா வெல்லம், இந்த ரெண்டு ஐட்டம் வச்சு தான் பண்ண போகிறோம். மீன் சொன்னோன்னா நிறைய பேர் ஐயோ அதை வச்சு எப்படிங்க பண்ணுறதுன்னு நினைப்பீங்க. பட் இது வந்து என்ன சொல்கிறது, ரொம்பலாம் வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டாவோ இல்லைன்னா ஐயரவா இருக்கிற மாதிரி ஒரு இதே கிடையாது. ஸ்மெல்லே தெரியாமல் ரொம்பவே சிம்பிளாக கையை யூஸ் பண்ணாமல் பண்ணலாம். அதுக்கு வந்து வேஸ்டேஜ் மீனை நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக கரும்பு சக்கரை எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால அரை கிலோ வேஸ்டேஜ் மீன் வாங்கியிருந்தேன். அதுக்கு அரை கிலோ கரும்பு சக்கரை எடுத்திருந்தேன். ரெண்டையுமே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மிக்சிங் எண்டில் லைட்டாக கரும்பு சர்க்கரையை தூவி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இதுக்கு நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான். மூடி வந்து நல்லா டைட்டாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு துணி போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் ஓப்பன் ஆனாலும் உள்ள புழு பூச்சி வச்சுது அப்படின்னா இந்த உரம் வேஸ்ட்டாக போயிடும். தென் ரெண்டாவது ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து லைட்டாக கிண்டி விடுங்க. ஏன் அப்படின்னா மீன் வேஸ்டேஜில் மீனோட அந்த பாட்டெலாம் வந்துன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அது அப்படியே மேலே மிதந்துட்டே இருந்ததுன்னா மக்கிறதுக்கு லேட் ஆகும். இதுவே கிண்டி விட்டீங்க அப்படின்னா உள்ளே போய் கொஞ்சம் நல்லா மக்குச்சுன்னா இனிமேல் நமக்கு வந்து நல்லா வந்து அதோட உரம் வந்து ரெடி ஆகிடும். இதில் வந்து நான் ஸ்டார்டிங்கில் மீன் கரும்பு சக்கரை மட்டும் தான் போட்டிருந்தேன். பட் இப்போ பாருங்கள் எப்படி லிக்விட் மாதிரி இருக்குது. நான் எந்த ஒரு தண்ணியுமே ஆட் பண்ணல, வெறும் மீன் கரும்பு சக்கரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம் மாதிரி நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது போக அந்த மீன் பாகத்தெல்லாம் நல்லா நம்ம குத்தி குத்தி விட்டோம் அப்படின்னா அது நல்லா இன்னுமே மக்குச்சு அப்படின்னா நமக்கு நிறைய வாட்டர் வந்து கிடைக்கும். இதுல வந்து இதுதான் வந்து நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து அவ்வளோ சத்து, அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. சீரியஸ்லி குட்டியாக இருக்கும்போதே அதில் நிறைய பூக்களாக இருக்கட்டும், நிறைய காய்கறிகளாக இருக்கட்டும் வரதுக்கு நம்ம இந்த மாதிரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பூஸ்ட் கொடுக்கும் செடிகளுக்கு. ஸோ இதை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் யோசிப்பீங்க. பட் நீங்கள் இதை வெளியே வாங்குனீங்க அப்படின்னா ஒரு பாட்டில் டூ ஹண்ட்ரட்லேருந்து, அதாவது இரநூறுவாலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் விற்பாங்க. பட் நான் இதை வந்து செய்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா கூட செலவாகலை. ஏன்னா எனக்கு மீன் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க வேஸ்டேஜ். அது போக அரை கிலோ கரும்பு சக்கரை முப்பத்தஞ்சு ரூபா என்னமோ தான் நான் வாங்கினேன். ஆனால் எனக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாட்டில் கிடச்சிது, ஒன்னே கால் பாட்டில் கிடச்சிது. இதை நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா இந்த லிக்விடை வந்து நம்ம அப்படியே போய் டேரெக்டாக வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறதில்ல. இப்போ இந்த மீனெல்லாம் மக்கிறது வந்து நான் இந்த அரிப்பு வச்சு இருத்துருவேன். ஓகேவா, சாறை மட்டும் எடுத்துட்டு அந்த மீனோட சக்கையெல்லாம் அப்படியே இருக்கும், அதை தூக்கி போட்டுருவேன். நீங்கள் டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது பேட் ஸ்மெல் வருமானு பார்த்தா கண்டிப்பாக வராது. ஒரு மாதிரி பஞ்சாமிரத ஃப்ளேவர் மாதிரி தான் ஒரு மீன் ஸ்மெல்லே அவ்வளோவா இருக்காது. பட் நம்ம பியூர் வெஜிடேரியனாக இருக்கவங்க இதை யோசிப்பீங்க. பட் உங்களுக்கு செடியை வந்து நீங்கள் உங்கள் புள்ள மாதிரி வளர்க்கணும் வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இதை யோசிக்காமல் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உண்மையாகவே இதில் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது.
தென் நான் சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு மீன் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கரும்பு சக்கரை அப்படின்னா வெல்லம் எடுக்கலாம். இது கூடவே நீங்கள் வந்து வாழைப்பழமும் ஆட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பேரிச்சம்பழமும் ஆட் பண்ணலாம். இதுவுமே வந்து இன்னுமே பூஸ்ட் கொடுக்கும். பட் இது வந்து ஆப்ஷன் தான். ஏன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால நான் பட்ஜெட்டாக போகலான்னு சொல்லிட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். பட்டு அதை வேணுங்கிறவங்க வாழைப்பழமும் அண்டு பேரிச்சம்பழம் அதையும் நீங்கள் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா அதுலேயுமே இரும்பு சத்து நல்லா இருக்கிறனால வேர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் நாங்கள் வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணலாம், உரத்தை ரெடி பண்ணலாம் அப்படின்னா எங்கள் வீட்டு குட்டீஸ்களை ஏதோ எக்ஸிபிஷன் போடுற மாதிரி கூட வந்து உட்காந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள வச்சுட்டு எடுக்கிறதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இல்லை லைட்டாக கொஞ்சம் வெளியெல்லாம் செஞ்சிடுச்சு. ஒரு வழியாக நானும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ உரத்தை வந்து எடுத்துட்டேன். நீங்கள் வீட்டில் காய்கறிகள்லாம் செய்யணும் அப்படிங்கிறப்ப வந்து முடிஞ்ச அளவுக்கு செலவு, ஆல்ரெடி காய்கறி தோட்டம் வைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் செலவாயிடும். செடிகள் வாங்குறதா இருக்கட்டும், செடிகளுக்கு க்ரோ பேகு, அதுக்கப்புறம் மண், அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த மண்புழு உரம் அப்படி இப்படின்னு ஏதாவது நம்ம உரம் வந்து வெளியே வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கே நிறைய செலவாயிடும். ஸோ அதெல்லாம் போக இன்னும் செலவை தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் உரம் பண்ணியே தான் ஆகணும். இந்த உரத்துக்கு போக இன்னுமே நான் ஒரு மூணு உரங்கள் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து காய்கறி உரங்கள் சொல்லியிருந்தேன், வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. Then second one வந்து அரிசி பருப்பு அந்த தண்ணியை வச்சு நம்ம எப்படி உரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். தென் தேர்ட் ஒன் வந்து மோரை வச்சு நம்ம மோரை புளிக்க வச்சு அதில் எப்படி நம்ம வந்து உரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வீடியோ போட்டிருந்தேன். மூணுமே எனக்கு நல்லா ரீச் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஓகே இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இது நீட் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நெக்ஸ்ட் இந்த மீன் அமிலம் நான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறமும் இன்னுமே வந்து வீட்லேயே பட்ஜெட்டாக ரொம்ப வந்து எப்படிலாம் காய்கறிகளுக்கு உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் போடுவேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ நான் இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அப்படியே டேரெக்டாக நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கக்கூடாது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு முப்பது எம்எல், அதாவது ஒரு வாட்டர் பைப் ஒரு பாட்டில் வச்சுருக்க பாருங்க, பாட்டில் காட்டுவேன். அந்த பாட்டிலை தான் நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கு ஒரு நாலு முடி வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணுவேன். அப்படி யூஸ் பண்ணி அதை அப்படியே டேரெக்டாக வந்து செடிகளோட இலைகளுக்கு, அதுக்கப்புறம் வேர்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் கூட கொடுக்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா உரம் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா செடிகள் வந்து கருகும் அப்படின்னு சொல்லுவோம். அடிக்கடி நான் இதுக்கு முன்னாடி சொன்ன உரங்கள்லாம் கேர்ஃபுல்லாக கொடுங்க, செடி கருகிரும் அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து டூ டேஸ் ஒன்ஸ் தாராளமாக கொடுக்கலாம், செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. குயிக்காக வந்து பூக்கள், காய்கறிகள் இதெல்லாம் நம்ம கிடைக்கிறதுக்கு இதோட பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் அந்த லிக்விடு. இது கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே ஒரு கண்டெய்னரில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து வீட்டிலே வந்து மீன் அமிலம் எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிற அந்த உரத்தை தான் வந்து இந்த கண்டெய்னரில் வந்து நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்ருக்கேன். பட் உங்களுக்கு இப்போ டெமோ காட்ட போகிறது வந்து எந்த அமிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் ஒரு மீன் அமிலம் வந்து கடையில் வாங்கியிருந்தேன். ஸோ அது வேஸ்ட்டாக போகக்கூடாதுங்கிறனால அதை ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு நான் அடுத்து இதை வந்து திரும்ப கண்டினியூ பண்ணிக்கலாங்கிறனால அது எப்படி யூஸ் பண்ணுங்கிறத மட்டும் அந்த பாட்டிலை வச்சு நான் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன்.
அதுக்கப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து அடிக்கடி கேட்குற ஒரே விஷயம், உங்கள் வீட்டில் என்னென்ன செடிகளை வளர்த்துறீங்க, அதை பற்றின ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உண்மையாகவே அதுக்கு ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்குங்கிறது எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நான் ஸ்டார்டிங்கில் வந்து சிரட்டையில தான் வந்து விதையை போட்டு செடிகளை வளர்க்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் குட்டி பேகு, அதுக்கப்புறம் தான் நல்லா ஒரு பெரிய ஃபிஃப்டீன் இன்டூ ஃபிஃப்டி க்ரோ பேக்லேயே வந்து போட ஆரம்பித்தேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் பேக்கெல்லாம் வந்து பத்தாமல் இருக்குது. அதையெல்லாம் கொஞ்சம் நல்லாவே அரேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் அழகாக விளாக் போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ டிலே ஆகுது. கிட்டத்தட்ட நான் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு, ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீக் வந்து நம்ம வீட்டில் என்னென்ன செடிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றின வீடியோ கட்டாயம் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னுமே வந்து நிறைய செடிகளை பற்றி பார்க்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சிரட்டையில இருந்தெல்லாம் நான் வந்து செடியெல்லாம் வளர்த்த ஆரம்பிச்சேன்னு. அதெல்லாம் உண்மையாகவே வெறும் சிரட்டையில ஒரு விதையை போட்டு நான் வளர்த்தி அது மூலியமாக நான் எவ்வளோ காய்கறிகள் இப்போ வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்க தனி க்ரோ பேக்கில் போட்டு அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒவ்வொரு வீடியோவாக தனித்தனியாக நான் போடலான்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. அதை பற்றின வீடியோஸும் இதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டே இருப்போம். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் ஒரு மூடிக்கு இங்கே எவ்வளோ வேணும், அதாவது நாலு மூடி நான் போட்டால் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு நாங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் இந்த உரம் இல்லை எந்த உரம் கொடுக்குறதா இருந்தாலும் எல்லாமே ஈவினிங் டைமில் தான் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் திரும்ப விடிய காலம் வரைக்கும் அதோட சத்து வந்து செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போய் அதை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். நீங்கள் வெயிலில் கொடுத்தீங்க அப்படின்னா குயிக்காகவே வந்து அதோட உரம் வந்து வெயிலில் வந்து காஞ்சிடும். ஸோ அது செடிகளுக்கு பாதி போகவே போகாது. ஸோ நீங்கள் எப்போ கொடுத்தாலும் ஈவினிங்க்கு மேலே கொடுங்க. ரெண்டாவது, நம்ம நார்மலாக ஒரு செடி வந்து மண்ணுலேருந்து வளருது அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து அதுவே அதோட வேர் போய் எடுத்துக்கும். பட் இப்போ நம்ம மாடி தோட்டம் அப்படின்னு புதுசாக ஒன்று கொண்டு வந்து ஒரு சின்ன பேக் உள்ள அதை வருஷக்கணக்காக வச்சுட்டு இருக்கிறனால கண்டிப்பாக அதுகளுக்கு அப்பப்போ ஏதாவது உரம் கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்துட்டு இருந்தால் தான் அவங்க நமக்கு ஏதாவது ஒரு அவங்க கிட்ட இருந்து நமக்கு ஒரு பலன் கிடைக்கும். ஸோ செடிகளை வளர்த்துனா மட்டும் பத்தாது, தண்ணி மட்டும் ஊற்றுனாலும் பத்தாது, அதுகளுக்கு அப்பப்போ என்னென்ன உரம் தேவை அப்படிங்கிறத நம்ம கொடுத்தா மட்டும்தான் அவங்க கிட்ட இருந்து நமக்கு நிறைய கிடைக்கும். ஸோ நம்ம வீட்டு செடிகள்லாம் ஒரு மூணு நாலு மாதம் தான் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியே இருக்கும். எல்லாமே குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஆனால் அதுலேருந்தே நான் கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்கான்னு நிறைய எடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கேன். இப்போ எனக்கு வீட்டு சமையலுக்கு கூட நான் அதுலேருந்து தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப வருதுன்னுலாம் சொல்ல மாட்டேன், ஆனால் எனக்கு எங்களுக்கும் ஓகே அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. எனக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குது. நான் காய்கறிகள் செடிகள் வளர்த்த போய் அது போக பழங்களுமே எனக்கு வந்துட்டுருக்கு. செடி வந்திருக்குது, தென் ஸ்டார் ஃப்ரூட்ஸ் வந்திருக்கு, மாதுளம்பழம் வந்திருக்கு, சாத்துக்குடி வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை பற்றின ஒரு வீடியோ எல்லாமே நான் அடுத்து போடுவேன். ஸோ நம்ம வீட்டில் நம்மளே காய்கறிகள் பழங்கள்லாம் சொல்லி சொந்தமாக வளர்த்து உரம் கொடுத்து அது மூலியமாக கிடைக்கிற பழங்கள் செடி காய்கறிகளை வச்சு நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது அவ்வளோ ஒரு ஹாப்பியை கொடுக்கும். நான் இப்போ அது கொஞ்ச நாளாக அதை வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னோட ஹோல் ஃபேமிலியே அது ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கனாலே தெரியும் எங்கள் வீட்டு பாப்பாவோட முகம் எப்படி இருக்குதுன்ட்டு. ரீசெண்டாக நான் வீட்டில் பறிச்சது தான். இந்த மாதிரி அடிக்கடி அப்பப்போ ஒரு நாலு கத்திரிக்காய், நாலு வெண்டைக்காய், அவரைக்காய், அந்த மாதிரி எனக்கு வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன காய்கறிகள்லாம் நான் இங்கேருந்து பறிச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூட டிலே பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதோட நான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கிறேன். அடுத்து வேற ஒரு நல்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸ்லாம் நான் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலோ சஜஷன் இருந்தாலோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அட் சேம் உங்களுக்கு எப்போ உங்களோட சப்போர்ட் தேவை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.